Welcome to Nature with Maya channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் செம சூப்பரான சில டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். அந்த டிப்ஸ் உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ மறக்காமல் கண்டினியூ பண்ணி பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சுவிட்ச் போர்டில் இருக்கிற அந்த ப்ளக் பாயிண்ட் போகிற இடத்துல வந்து பசங்க கையை விட்டு விட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அது நம்மளுக்கு ரொம்பவே பயமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். வெட் வைப்ஸ் இருந்துச்சுன்னா அதோட லிட் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டோடைய டோரில் இருக்கிற அந்த கைப்பிடி வந்து பின்னாடி செவுத்துல போய் திறக்கும் முதல்ல இடிச்சிட்டே இருக்கும். அதுக்கு நிறைய ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த சிம்பிள் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் ஈஸியாகவும் இருக்கும். சாதாரண இந்த டபுள் சைட் டேப்பை கட் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி ஒட்டிட்டிங்கனாலே போதும், பின்னாடி இடித்து இடித்து செவுத்துல வந்து ஸ்க்ராட்ச் விழாமல் இருக்கும். ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டு பேனா மூடி இருந்தாலே போதும். அதில் ஏகப்பட்ட ட்ரிக்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த ட்ரிக் உங்களுக்கு ரொம்பவே புதுசாக இருக்கும். ரெண்டு பேனா மூடி எடுத்துக்கோங்க. அதில் மேலே வந்து செல்லோ டேப் போட்டு நல்லா ஒட்டிக்கோங்க. டபுள் சைட் டேப்பு பின்னாடி பக்கம் இன்னும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த மாதிரி டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த டேப்பை அழகாக வந்து சரிசமமாக இருக்கிற மாதிரி செவுத்துல எந்த இடத்துல வேணுமோ அந்த ஒட்டி வீட்டுக்கிட்டு அதுக்கு மேலே ஏதாவது டிசைனிங் ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம எந்த ஃபோட்டோஸ் வேணுமோ அந்த ஃபோட்டோவை செட் பண்ணி வச்சுருங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு அதே பேனா மூடி தான் ரெண்டு பக்கமும் செல்லோ டேப் போட்டுட்டு அதுக்கு மேலே ஏதாவது ஸ்டிக்கர்ஸ் ஏதாவது ஒட்டிட்டு அதை அழகாக ஊதுவத்தி ஸ்டாண்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக. இது நம்ம சாமி ரூம்பு வெளியில் வாசக்காலன்னு சொல்லிட்டு எந்த இடத்துல வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பேனா மூடியிலேயே நம்ம நிறைய ஃபோட்டோஸ்லாம் மாட்டிக்கலாம். இந்த மாதிரி பசங்க ஏதாவது டிராயிங் பண்ணாங்கன்னா அதையும் மாட்டி வச்சுக்கலாம். நம்ம ஏதாவது புதுசாக துணிலாம் வாங்கும்போது இந்த மாதிரி கவர் கிடச்சிருக்கும், அதை நம்ம அப்படியே எடுத்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் அதை ஒரு ஃபோட்டோவுக்கு ஃப்ரேம் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு கிளாஸியாக. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வாட்டர் பாட்டில் மூடி இருந்தாலே போதும், நம்மளுடைய பெரிய பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். நம்மளுடைய சார்ஜர்லாம் வந்து சார்ஜ் போட்டு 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 அதோடைய இதெல்லாம் வந்து அறுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கும் அந்த எட்ஜஸில். ஸோ அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிடலாம். இதுக்கு ஈஸியான ட்ரிக் இருக்குது. நம்ம வெளியில் தான் போய் வாங்கணுன்ட்டுலாம் கிடையாது. வீடியோவில் காட்டுற மாதிரியே க்ளூ கன்லாம் யூஸ் பண்ணி செட் பண்ணிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக. திருடுங்க நடமாட்டம் அதிகமாக இருக்கிற ஏரியாஸில் இந்த மாதிரி ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இதோட ட்ரிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.